இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எசேக்கியா ராஜா கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்தான். அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக செம்மையானதாக காணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அவன் மரணத்துக்கு ஏதுவான வியாதியில் கிடந்த பொழுது ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுதான். ஆண்டவரே, நான் உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தேன், என்னை குணமாக்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அழுது விண்ணப்பம் பண்ணினான். ஆண்டவர் அவனை பார்த்து, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் ஆயுசு நாட்களோட 15 வருடம் கூட்டுகிறேன் என்று சொன்னார். கர்த்தராகிய ஆண்டவர் பெரிய அற்புதத்தை எசேக்கியாவுடைய வாழ்க்கையிலே செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதி உன்னை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கலாம். நீ மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதியினாலே பிடிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படலாம். நெடுநாள் வியாதியினாலே நீ போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். மலை போன்ற பிரச்சனையினாலே நீ மிகவும் சோர்ந்து போன ஒரு நபராக காணப்படலாம். இது நிமித்தமாய் நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் இருக்கிறாய். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, கர்த்தரை நோக்கி நீ அழுது ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்குள்ளே பெரிய அற்புதத்தை செய்கிறார். உன்னுடைய வியாதியை உன்னை விட்டு விலக்கி போடுகிறார். உன்னுடைய பிரச்சனைகளை உன்னை விட்டு விலக்கி போடுகிறார். அவர் உன்னை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். கண்ணீரோடு கூட ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பலவிதமான சோதனைகளிலே நீங்கள் அகப்பட்டுக் கொள்ளுகின்ற பொழுது, பலவீனத்திலே நீங்கள் காணப்படுகின்ற பொழுது, பிரச்சனைகளிலே நீங்கள் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி கண்ணீரோடு கூட ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்கள் கண்ணீரை கண்டு உங்களுக்குள்ளே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார். கர்த்தரையே நோக்கி பார்ப்போம்.
அவர் உங்கள் வாழ்விலே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான பிரச்சனைகளினாலும் போராட்டங்களினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். குறிப்பாக கர்ப்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி ஏங்குகின்ற குடும்பத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அப்படிப்பட்டவர்களை தொடும்படியா, இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். எசேக்கியா ராஜாவின் கண்ணீரை கண்டு அற்புதம் செய்தீரே, அப்படியே ஆண்டவரே கண்ணீரோடு கூட நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்வீராக. அற்புதங்களை விசுவாசத்தினாலே சுதந்திரித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.